yathirai.com யாத்ரீகர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கைலாய யாத்திரை வரலாற்றில் முதல் முறையாக அதிகப்படியான இடங்களை தரிசிக்கும் 2026ஆம் ஆண்டிற்கான கைலாஷ் மானசரோவர் யாத்திரை விமானம், ஹெலிகாப்டர் மற்றும் பஸ் வழி பயணத் திட்டம் மொத்தம் 10 நாட்களைக் கொண்டது. பயண நாள் 1. அதிகாலை 6 மணிக்கு சென்னை அல்லது பிற நகரங்களில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு காலை 8:30 மணியளவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் தலைநகரான லக்னோ நகரினை சென்றடைகிறோம். லக்னோ நகரில் காலை சிற்றுண்டிக்குப் பின் 4 நபர்களுக்கு ஒரு இன்னோவா கார் என்ற வகையில் லக்னோ நகரில் இருந்து புறப்பட்டு 170 கிலோமீட்டர் பயணம் செய்து இந்திய நேபாள எல்லையைக் கடந்து நேபாள நாட்டில் உள்ள நேபாள்கஞ்ச் எனும் பெருநகரினை சென்றடைந்து நேபாள்கஞ்ச் நகரில் உள்ள 3 நட்சத்திர ஹோட்டலில் செக்-இன் செய்து மதிய உணவை முடித்துக் கொள்கிறோம். சிறிது ஓய்வுக்குப் பின் நேபாள்கஞ்ச் நகரில் உள்ள 51 சக்தி பீடங்களில் பார்வதி தேவியின் நாக்குப் பகுதி விழுந்த இடமான பாகேஸ்வரி ஆலயத்தில் பாகேஸ்வரி அம்மனை தரிசனம் செய்து கொள்கிறோம். பின்னர் இன்று மாலை நேபாள்கஞ்ச் நகரில் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் நடைபெறும் கைலாஷ் மானசரோவர் யாத்திரை பயணம் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறோம். இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்குப் பின் நாம் தங்கியுள்ள விடுதியில் இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் 2. காலை சிற்றுண்டிக்குப் பின் நேபாள்கஞ்ச் விமான நிலையத்தில் இருந்து 16 பேர் மட்டுமே பயணம் செய்யக்கூடிய நமக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சிறப்பு சிறிய ரக விமானத்தின் மூலமாக 50 நிமிடம் பயணம் செய்து சிமிகோட் என்னும் சிறிய கிராமத்தை சென்றடைகிறோம். சிமிகோட் கிராமத்தில் மதிய உணவை முடித்துவிட்டு சிமிகோட் விமான நிலையத்தில் இருந்து நமக்காக சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஹெலிகாப்டர் மூலம் 25 நிமிடங்கள் பயணம் செய்து நேபாள சீன எல்லையோர கிராமமான ஹில்சா என்னும் குக்கிராமத்தை வந்தடைகிறோம். பின்னர் சிறிது தூரம் நடந்து சென்று ஹில்சா கிராமத்தில் அடிப்படை வசதிகள் குறைவாக உள்ள ஒரு சிறிய விடுதியில் செக்-இன் செய்து இரவு உணவை முடித்து இரவு தங்குகிறோம்.
பயண நாள் 3. காலையில் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் காலை உணவை முடித்துவிட்டு நேபாள சீன எல்லையில் நேபாள பகுதியில் உள்ள அலுவலகத்தில் நேபாள நாட்டின் இமிகிரேஷன் ப்ராசஸ்களை முடித்துக்கொண்டு கைலாய மலையில் உற்பத்தியாகி இந்தியாவை நோக்கி வரும் கர்னோலி ஆற்றின் மீதுள்ள புதிய பாலத்தினை மெதுவாகக் கடந்து சீன நாட்டின் எல்லைக்குள் பிரவேசிக்கிறோம். சீன எல்லையில் சீனாவின் இமிகிரேஷன் மற்றும் கஸ்டம்ஸ் ஃபார்மாலிட்டிஸை முடித்துக்கொண்டு அங்கிருந்து சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்ட பேருந்தின் மூலமாக சுமார் 1 மணி நேர பயணத்திற்கு பின் கடல் மட்டத்தில் இருந்து 12,800 அடி உயரத்தில் அமைந்திருக்கும் புராங் என்னும் தக்லகோட் நகரை வந்தடைகிறோம். பின்னர் தக்லகோட் நகரில் உள்ள 3 நட்சத்திர விடுதியில் செக் இன் செய்து கொள்கிறோம். இங்குள்ள குளிர் நமது உடலை தாங்கும் வகையில் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்கிறோம். பின்னர் அன்று மாலையில் நமக்குத் தேவையான ஆக்சிஜன் சிலிண்டர்களை வாங்கிக் கொள்கிறோம். அன்றிரவு நாம் தங்கியுள்ள விடுதியில் கலந்துரையாடலுக்குப் பின் இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் 4. காலையில் நாம் தங்கியுள்ள விடுதியில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு புராங் என்னும் தக்லகோட் நகரில் இருந்து சிறப்பு ஏசி பஸ் மூலமாகப் புறப்பட்டு சுமார் 1.5 மணி நேரம் பயணம் செய்து அரக்கர்களின் ஏரி என்று அழைக்கப்படும் ராட்சத ஏரியை வந்தடைகிறோம். ராவணன் சிவபெருமானை நோக்கிக் கடுந்தவம் புரிந்தபோது சூரியனின் வெப்பக் கதிர்களால் ராவணனின் உடம்பில் இருந்து வியர்வை சிந்தி இந்த ஏரியில் கலந்ததால் நல்ல நீரைக் கொண்டிருந்த இந்த ஏரி உப்பு நீராக மாறி உவர்நீர் ஏரியாகத் திகழ்கிறது. இந்த ராவணன் ஏரியை தரிசனம் செய்த பின் இங்கிருந்து புறப்பட்டு 45 நிமிட பயணத்திற்குப் பிறகு தேவர்கள் நீராடும் பகுதியாகவும் ரிஷிகள் வாழும் பகுதியாகவும் பாலையும் நீரையும் பிரித்து பாலை மட்டும் அருந்தும் அபூர்வப் பறவையான அன்னப்பறவை வாழும் இடமாகவும் அதிகாலையில் அபூர்வ நட்சத்திரங்கள் நீராடும் புனித ஏரியாகவும் கருதப்படும் புனித நன்னீர் ஏரியான Manasarovar ஏரியை வந்தடைகிறோம். உள்ளூர் சட்ட விதிகளுக்குட்பட்டு அங்கு நிலவும் அதிகப்படியான குளிரையும் பொருட்படுத்தாமல் Manasarovar ஏரியில் குளித்து முடித்து நாம் கொண்டு சென்றுள்ள பூஜை பொருட்களைக் கொண்டு அங்கு சிறப்பு யாகங்கள், பூஜைகள், பிரார்த்தனை மற்றும் தியானங்களை செய்து Manasarovar ஏரிக் கரையில் இருந்து கைலாயநாதரை வழிபடுகிறோம். பின்னர் Manasarovar ஏரிக்கரையில் மதிய உணவை முடித்துவிட்டு 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் பார்வதி தேவியின் வலது உள்ளங்கை விழுந்த இடமாக விளங்கும் ஸ்ரீ தாக்ஷாயணி தேவி வடிவமாக உள்ள Manasarovar ஏரியைச் சுற்றி ஒருமுறை பரிக்கிரமா செய்கிறோம். இந்த Manasarovar பரிக்கிரமாவை நாம் குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்து பயணமாகச் செய்கிறோம். வழியில் Manasarovar ஏரியில் நமக்குத் தேவையான Manasarovar புனித நீரையும் வீட்டில் வைத்து வழிபடத் தேவையான லிங்க விக்கிரகங்களையும் நாம் கொண்டு சென்றுள்ள தண்ணீர் கேன்களில் எடுத்துக்கொள்கிறோம். பின்னர் மேலும் ஏசி பஸ் மூலம் 2 மணி நேரம் பயணம் செய்து கைலாயத்தின் தெற்கு முகத்தின் அடிவாரப் பகுதியான டார்ச்சன் நகரினை வந்தடைகிறோம். டார்ச்சன் நகரில் உள்ள 3 நட்சத்திர விடுதியில் செக் இன் செய்து கொள்கிறோம். இன்று இரவு டார்ச்சன் நகரில் நடைபெறும் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறோம். பின்னர் இரவு உணவை முடித்து டார்ச்சன் நகரில் உள்ள 3 நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 5. காலையில் நாம் தங்கியுள்ள டார்ச்சன் விடுதியில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு மதிய உணவை பார்சலாகப் பெற்றுக்கொண்ட பின் கைலாய மலையின் அடிவாரமாக இருக்கும் டார்ச்சன் நகரில் இருந்து ஏசி பஸ் மூலம் புறப்பட்டு 7 கிலோமீட்டர் பயணம் செய்து கைலாய மலையின் தென்மேற்கு பகுதியான யமத்வார் பார்க்கிங் பகுதியை வந்தடைகிறோம். கைலாய மலையைச் சுற்றி பரிக்கிரமா எனப்படும் கைலாய கிரிவலத்தை நடந்து செல்ல முடியாதவர்கள் அவரவர் சொந்தச் செலவில் குதிரை மற்றும் போர்ட்டரை இங்கு வாடகைக்கு எடுத்துக் கொள்ளலாம். இந்தியாவில் 12 வருடங்களுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளாவைப் போல திபெத்தில் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் குதிரை ஆண்டில் கைலாய மகா கும்பமேளாவில் பங்கு பெற்று ஒருமுறை கைலாயமலையைச் சுற்றி வந்து பரிக்கிரமா செய்தால் 13 முறைகள் கைலாயமலையை சுற்றி வந்து பரிக்கிரமா செய்த புண்ணியத்தை அது வழங்கும். சிறப்புமிக்க 2026ஆம் ஆண்டின் கைலாய கிரிவலத்தை யமத்வாரில் இருந்து துவங்குகிறோம். யமத்வார் பார்க்கிங் பகுதியில் இருந்து 1 கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்து கைலாய மலையின் தென்மேற்குப் பகுதியில் ஸ்கை பரியல் கிரவுண்டின் தெற்குப் பகுதியில் அமைந்திருக்கும் யமனின் ஆலயமான யமத்வார் ஆலயத்தை 3 முறை சுற்றி வந்து வணங்கி யமனின் ஆசியை பெற்று கைலாய மலையின் முதல் நாள் பரிக்கிரமாவை இங்கிருந்து துவங்குகிறோம். 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையார் கைலாய கிரிவலம் செய்யத் துவங்கும்போது கைலாயத்தில் உள்ள அனைத்து கற்களும் லிங்கங்களாகத் தெரிந்ததால் தனது காலால் கிரிவலம் செய்யாமல் தன் இரு கைகளைக் கொண்டு கைலாய கிரிவலம் செய்த புண்ணிய பாதையின் வழியாக நமது கைலாய கிரிவலத்தையும் துவங்குகிறோம். முதல் நாள் பரிக்கிரமா மொத்தம் 14 கிலோமீட்டரை கொண்டது. யமத்வாரில் இருந்து 1 கிலோமீட்டர் பயணம் செய்து கைலாய மலைப்பாதையில் பஞ்சபூதங்களுக்காக அமைந்திருக்கும் சிதிலமடைந்த பஞ்சபூத ஆலயங்களில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் லட்சோ வேலி வழியாக 2 கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்து பத்மாசுரன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்த பாறை இடுக்கினை தூரத்தில் இருந்தே தரிசனம் செய்கிறோம். பின்னர் இலங்கையின் அரசன் ராவணனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ராவண லிங்கத்தை தூரத்தில் இருந்தே தரிசனம் செய்கிறோம். மேலும் இண்டஸ் நதியின் மூலமாக விளங்கும் லட்சோ நதியின் வழியாக நடைப்பயணம் செய்யும்போது பார்வதி தேவியின் அரண்மனையாக இருக்கும் தாரா பேலஸ், லட்சுமி தேவியின் அரண்மனையாக இருக்கும் அமிதாயூஸ் பேலஸ், சரஸ்வதி தேவியின் அரண்மனையாக இருக்கும் விஜயா பேலஸ் ஆகிய பெரிய பாறை உருவங்களையும் தொலைவில் இருந்தே தரிசனம் செய்கிறோம். மேலும் 3 கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்து கைலாயத்தின் கோரமுகம் என்றழைக்கப்படும் மேற்கு முகத்தினை தரிசனம் செய்கிறோம்.
பின்னர் அருகில் புண்ணிய ஆத்மாக்கள் கைலாயத்துடன் இணையும் ரிஷி குணாஸ் பகுதியை தரிசனம் செய்கிறோம். பின்னர் மேலும் 3 கிலோமீட்டர் நடை பயணம் செய்து சுந்தரமூர்த்தி நாயனார் தனது இறுதிக் காலத்தில் கைலாயத்துடன் ஐக்கியமாகப் பயணித்த யானை வடிவத்தினை தரிசனம் செய்கிறோம். மேலும் 3 கிலோமீட்டர் நடைபயணம் செய்து வஜ்ரபாணி மலை மற்றும் அவலோகிதேஸ்வரா மலை ஆகியவற்றின் நடுவில் மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் கைலாயத்தின் வடக்கு முகத்தினை தரிசனம் செய்கிறோம். நாம் இதுவரை செய்திருந்த பாவங்களை எல்லாம் விட்டு விலகி கைலாயநாதரின் அருளைப் பெற்று சிவனின் பெரும் அடியாகத் திகழும் திராபுக்கில் இரவு உணவை முடித்து திராபுக்கில் உள்ள விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 6. விடியற்காலை. திராபுக்கில் சூரியன் உதயமாகும் போது சூரியனின் திருக்கரங்கள் கைலாய மலையின் மீது பட்டு கைலாயநாதர் தங்க விக்கிரகம் போல மின்னும் பொன்னார் மேனியின் தரிசனத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் திராபுக்கில் நாம் தங்கியிருந்த விடுதியில் காலை உணவை முடித்துவிட்டு ராவணன் கைலாயத்தை இலங்கைக்கு கொண்டு செல்ல முயற்சித்த போது சிவபெருமானின் இடது கால் கட்டை விரலால் மாட்டிக்கொண்ட இலங்கையின் அதிபதி ராவணனின் தலைக்கணத்தை போக்கிய சரண் ஸ்பர்ஷை தூரத்தில் இருந்தே தரிசனம் செய்து கொள்கிறோம். இரண்டாம் நாள் பரிக்கிரமா செய்ய முடியாதவர்கள் நடந்தோ அல்லது அவர்கள் வந்த குதிரை மூலமாகவோ அல்லது அவரவர் சொந்த செலவில் ஜீப் மூலமோ 14 கிலோமீட்டர் பயணம் செய்து யமத்வாரை வந்தடைந்து கைலாயத்தின் அடிவாரப் பகுதியான டார்ச்சன் நகரில் உள்ள விடுதியில் தங்கிக் கொள்ளலாம். கைலாய மலையின் வடக்கு முகப்பகுதியான திராபுக்கில் இருந்து நடந்தோ அல்லது அவர்கள் ஏற்கனவே பயணித்து வந்த குதிரை மூலமாகவோ இரண்டாம் நாள் பரிக்கிரமாவை துவங்குகிறோம். இன்றைய பயணத்தில் மொத்தம் 22 கிலோமீட்டர் தொலைவை கடந்து செல்ல வேண்டும். திராபுக்கில் இருந்து 2 கிலோமீட்டர் பயணம் செய்து குபேர பர்வத மலையை கடந்து செல்வங்களை அள்ளித்தரும் குபேரனுடன் சிவபெருமான் இருக்கும் கைலாய மலையின் கிழக்கு முகத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் மேலும் 2 கிலோமீட்டர் பயணம் செய்து இந்த கைலாய கிரிவலத்திலேயே மிகக் கடினமான 18,500 அடி உயரத்தில் டோல்மாலா பாஸ் எனும் உயரமான மலைப்பகுதியை மிகவும் கடினத்துடன் பரிக்கிரமா செய்கிறோம். இங்கு நாம் கொண்டு சென்றுள்ள நமது வீட்டில் உள்ளவர்களின் பெயர் மற்றும் பிடித்தவர்களின் பெயர்களை எழுதியுள்ள பட்டுத் துணியாலான கொடிகளை இங்கு கட்டுகிறோம். பின்னர் மேலும் பயணம் செய்து பார்வதி தேவி தினமும் நீராடுவதாகக் கருதப்படும் புண்ணிய ஏரியாகத் திகழும் கௌரிகுண்ட் ஏரியை தரிசனம் செய்து பின்னர் நமக்குத் தேவையான கௌரிகுண்ட் புண்ணிய தீர்த்தத்தினை தண்ணீர் கேன்களில் எடுத்துக் கொள்கிறோம். பின்னர் இறங்கு முகமாக உள்ள வழியில் நடந்து சென்று கைலாய மலையின் மீது ஏறிய ஒரே நபராக விளங்கும் புத்த மதத் துறவியான மிளகர்பா அவர்கள் வாழ்ந்த சுதுல்புக் என்னும் இடத்தை வந்தடைந்து இரவு உணவை முடித்து சுதுல்புக்கில் உள்ள சிறிய விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 7. காலையில் சுதுல்புக்கில் காலை உணவை முடித்துவிட்டு சுதுல்புக்கில் இருந்து புறப்பட்டு 7 கிலோமீட்டர் சுலபமான இறங்குமுக பாதைகளின் வழியே நடைபயணம் அல்லது குதிரை மூலம் பயணம் செய்து கைலாய யாத்திரையின் 42 கிலோமீட்டர் தொலைவு கைலாய 3 நாள் பரிக்கிரமாவை நிறைவு செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து பேருந்து மூலம் பயணம் செய்து டார்ச்சன் நகரை வந்தடைகிறோம். டார்ச்சன் நகரில் சிறிது நேர ஓய்வுக்குப் பின் மதிய உணவை முடித்துவிட்டு டார்ச்சன் நகரில் இருந்து சிறப்பு அனுமதியை பெற்று அவரவர் சொந்த செலவில் ஜீப் அல்லது வேன் மூலமாக 8 கிலோமீட்டர் பயணம் செய்து கைலாயத்தின் தெற்குப்புற பகுதியான அஷ்டபத்தை வந்தடைகிறோம். அஷ்டபத்தில் நாம் கொண்டு சென்றுள்ள பூஜை பொருட்களைக் கொண்டு சிவன் மற்றும் பார்வதி தேவிக்கு பூஜை செய்கிறோம். இங்கு கைலாயத்தின் தென்முகக் காட்சியான தட்சிணாமூர்த்தி முகத்தினை தரிசனம் செய்து அருகில் உள்ள நந்தி மலையையும் தரிசனம் செய்கிறோம்.
மேலும் சிவபெருமானின் ஆவுடை என்று அழைக்கப்படும் ஆகாய கங்கையையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் அஷ்டபத்தில் இருந்து ஜீப் அல்லது வேன் மூலமாக 8 கிலோமீட்டர் பயணம் செய்து டார்ச்சன் நகரினை வந்தடைந்து நமது உடைமைகளை எடுத்துக்கொண்டு டார்ச்சன் நகரில் இருந்து ஏசி பேருந்து மூலமாக புறப்பட்டு Manasarovar ஏரி, ராவணன் ஏரி வழியாக 3 மணி நேரம் பயணம் செய்து கடல் மட்டத்தில் இருந்து 12,800 அடி உயரத்தில் அமைந்திருக்கும் புராங் என்னும் தக்லகோட் நகரை வந்தடைந்து தக்லகோட்டில் உள்ள 3 நட்சத்திர விடுதியில் செக் இன் செய்து இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் 8. காலையில் தக்லகோட் நகரில் நாம் தங்கியுள்ள விடுதியில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்ட ஏசி பேருந்து மூலம் புறப்பட்டு சுமார் 1 மணி நேர பயணத்திற்குப் பின் சீன நேபாள எல்லையில் சீனப் பகுதியில் உள்ள அலுவலகத்தில் இமிக்ரேஷன் மற்றும் கஸ்டம்ஸ் ஃபார்மாலிட்டீஸை முடித்துக்கொண்டு கைலாய மலையில் உற்பத்தியாகி இந்தியாவை நோக்கி வரும் கர்னோலி ஆற்றின் மீதுள்ள புதிய பாலத்தினை மெதுவாகக் கடந்து நேபாள நாட்டின் எல்லைக்குள் இருக்கும் ஹில்சா கிராமத்தை வந்தடைகிறோம். ஹில்சா கிராமத்தில் உள்ள அலுவலகத்தில் நேபாள நாட்டின் இமிக்ரேஷன் ஃபார்மாலிட்டீஸை முடித்துக்கொண்டு ஹில்சா கிராமத்தில் அடிப்படை வசதிகள் சற்றே குறைவாக உள்ள ஒரு சிறிய விடுதியில் செக் இன் செய்து இரவு உணவை முடித்து இரவு தங்குகிறோம். பயண நாள் 9. காலையில் ஹில்சாவில் நாம் தங்கியுள்ள விடுதியில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு ஹில்சா ஹெலிகாப்டர் தளத்தை வந்தடைகிறோம். நமக்காக சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஹெலிகாப்டர் மூலம் 25 நிமிடங்கள் பயணம் செய்து சிமிகோட் என்னும் சிறிய கிராமத்தை வந்தடைகிறோம். சிமிகோட் கிராமத்தில் மதிய உணவை முடித்துவிட்டு சிமிகோட் விமான நிலையத்தில் இருந்து 16 பேர் மட்டுமே பயணம் செய்யக்கூடிய நமக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சிறப்பு சிறிய ரக விமானத்தின் மூலமாக 50 நிமிடங்கள் பயணம் செய்து நேபாள்கஞ்ச் விமான நிலையத்தை வந்தடைந்து நேபாள்கஞ்ச் நகரில் உள்ள 3 நட்சத்திர விடுதியில் செக் இன் செய்து இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம்.
பயண நாள் 10. காலையில் நாம் தங்கியுள்ள நேபாள்கஞ்ச் விடுதியில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு கைலாச மானசரோவர் யாத்திரையை சிறப்பாக முடித்ததற்கான கைலாஷ் மானசரோவர் யாத்திரை நிறைவுச் சான்றிதழ் மற்றும் கைலாய மணி என்னும் அடைமொழியினை பெற்றுக்கொள்கிறோம். பின்னர் காலை 9 மணி அளவில் நாம் தங்கியுள்ள விடுதியில் இருந்து 4 நபர்களுக்கு ஒரு இன்னோவா கார் என்ற வகையில் நேபாள்கஞ்ச் நகரில் இருந்து புறப்பட்டு இந்திய நேபாள எல்லையை கடந்து சுமார் 170 கிலோமீட்டர்கள் பயணம் செய்து மதியம் 1 மணி அளவில் லக்னோ நகரில் மதிய உணவை முடித்துவிட்டு மதியம் 2 மணி அளவில் லக்னோ விமான நிலையத்தை வந்தடைகிறோம். மாலை 6 மணியளவில் லக்னோ விமான நிலையத்தில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு இரவு 9 மணியளவில் சென்னை அல்லது பிற நகரங்களை வந்தடைந்து கைலாஷ் மானசரோவர் யாத்திரையில் கைலாயமலை, Manasarovar ஏரி, ராவணன் ஏரி, பாகேஸ்வரி சக்தி பீடம் மற்றும் பல்வேறு கைலாயத் தலங்களை 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் திபெத்திய குதிரை ஆண்டில் கைலாய மலையை தரிசனம் செய்த இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லங்களை நோக்கிப் புறப்படுகிறோம்.